ஆ ஆ சரி சரி சரி, நான் வைக்கிறேன். ஆ ஓகே, இப்போ கட் பண்ண. தப்பு. முன்னே இங்கே போட்டிருந்துருக்கலாம். முன்னே இங்கே போட்டிருந்துருக்கலாம் மாற்றி. வா, முடி முடி முடியலைங்க, சீக்கிரம் ஏற்றி வா வா. வாங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க. இப்படி வந்துருங்க. ஆ ஆ வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸ்பீடு ஸ்டக்காகி தான் போகுது. ஆனால் லைவ் நெட்டு கிடைக்காது, நெட்டு கிடைக்காது.
ராணுவபுரத்தை சேர்ந்த மாகாளி எங்கிருந்தாலும் மைக்கை போன இடத்துக்கு வரும். உங்களை தேடி உஷா இங்கே காத்திருக்கிறார்கள்.
உட்கார முடியாதுங்க, ஏதாச்சும் எந்திரிக்கணும். அதுக்கு கொஞ்சம் மேலே ஏற்றி கூட வச்சுக்கலாம். போதுங்களா? தண்ணி என்ன கொஞ்சம்
முடிச்சிட்டாங்க எல்லாம். தண்ணி இருக்குல்ல தண்ணி தண்ணி அதில் இருக்கு.
பொங்கல் நகரம் நிவேதாஸ்ரீ பஞ்சம்மாள் எங்க இருந்தாலும் மைக் செட் போடுற இடத்துக்கு வரவும்.
அவசரம் வேணா போதும். ஒன்று நிமிஷம் ட்ரை பண்ணு. அப்படியே ஒட்டிக்க. இல்லை ஐயா ஐயா இதோட ஆ போதும் போதும். ஆ ஓகே ஓகே. அப்படியே போ நீட்டாக.
ஓகே கேளு மாமா கேளு.
பயங்கரமாக இருக்கு. நான் போன கும்பத்தில் அங்கே ஒரு இதில் செம்ம கூட்டம், அந்த அளவுக்கு கூட இல்லை. ஒரு நெக்கு நக்குனாங்க போய் ஒரு காலை வச்சிட்டான், ஒரு காலை வச்சிட்டான். அப்படியே டப்புன்னு காலை தூக்கிட்டு மேலே ஏறிட்டு கேமரா பதினஞ்சு
நிவேதாஸ்ரீ பஞ்சம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும்.
ரெண்டு நாள் காலை
நிவேதாஸ்ரீ பஞ்சம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். ஷியாமலா உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
பாபு தண்ணி தான் வாங்க.
இந்த நேரத்தில் வந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஒரு அளவுக்கு உட்காந்து
தண்ணி தண்ணி கொடுங்க.
நாரணாபுரம் மாகாளி அம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைசெட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உஷா அவர்கள் உங்களை தேடிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு ஃபீடு தான் நியூஸ் செவனு, ஜோதி, நாலு நாலு சேனல்.
நாரணாபுரத்தை சேர்ந்த மாகாளி அம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். தாராபுரத்தை சேர்ந்த விஷால் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்க அப்பா கிருஷ்ணன் அண்ணா இங்க நிக்கிறாரு, வாங்க எங்க இருந்தாலும். பொள்ளாச்சி கண்ணப்ப நகர் கிட்டான் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்க மாப்பிள்ளை நிசாந்த் தேடிட்டு இருக்காரு, கொஞ்சம் டக்குனு வாங்க. திருப்பூரை சேர்ந்த வேணி எங்கிருந்தாலும் மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்க மகன் நடராஜ் இங்க நிக்கிறாரு, வாங்க வந்து கூட்டிட்டு போங்க. கொங்கல் நகரத்தை சேர்ந்த நிவேதா ஸ்ரீ பஞ்சம்மாள் எங்க இருந்தாலும் மைக் செட் இருக்கிற இடத்துக்கு வாங்க. உங்க மக சியாமலா இங்க நின்றுட்டு இருக்காங்க, டக்குனு வாங்க.
ரெட்மி மொபைல் ஒன்று தொலைஞ்சிருச்சு. யாராவது எடுத்திருந்தீங்கன்னா தயவு செய்து கொண்டு வந்து கொடுத்துருங்க. திருப்பூரை சேர்ந்த வேணி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைசெட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்களது மகன் நடராஜ் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, டக்குன்னு வாங்கம்மா. கொங்கு நகரத்தை சேர்ந்த நிவேதாஸ்ரீ பஞ்சம்மாள் எங்க இருந்தாலும் உடனடியாக பொள்ளாச்சி கண்ணப்ப நகரை சேர்ந்த கிட்டான் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மண்டபத்தின் அருகே உள்ள கேட் முன்னாடி வாங்க. உங்களை தேடிட்டு நிசாந்த் நின்றுட்டு இருக்காரு, உங்களது மாப்பிள்ளையா. கொங்கு நகரத்தை சேர்ந்த நிவேதா ஸ்ரீ பஞ்சம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் அமைந்திருக்கும் இடத்திற்கு வரவும். உங்களது மகள் சியாமலா இங்க நின்றுட்டு இருக்காங்க. ஜி லாவண்யா பர்ஸ் ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு. அவங்களோட பேன் கார்டு அதை வச்சு சொல்றோம், வந்து மைக் செட் இருக்கிற பக்கம் வந்து பர்ஸை வாங்கிக்கோங்க.
ஜி லாவண்யா, நல்லிக்கவுண்டன்பாளையம், உங்களோட பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சுமா, நாங்க எடுத்து வச்சிருக்கோம். மைக் செட் இருக்கிற பக்கம் வந்து வாங்கிக்கோங்க. ஏ நாகூரை சேர்ந்த பட்டியம்மாள் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தர்மாத்தா எங்க இருந்தாலும் வந்து இங்க மைக் செட் இருக்கிற பக்கம் அந்த பாட்டியை கூட்டு போங்க. ஏ நாகூரை சேர்ந்த தர்மாத்தா எங்க இருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்துக்கு வாங்க. பட்டியம்மாள் பாட்டி நின்று இருக்காங்க, வந்து கூட்டு போங்க. ஜி லாவண்யா, நல்லிக்கவுண்டன்பாளையம், அவங்களோட பர்ஸ் இங்க கீழே கிடந்து எடுத்தோம், வந்து மைசெட் இருக்கிற பக்கம் வந்து வாங்கிக்கங்க. புதுக்காலடி நல்லிக்கவுண்டம்பாளையம் ஜி லாவண்யா. தாராபுரத்தை சேர்ந்த விஜயகுமார்.
கொலுசு யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கொலுசு வந்து என்ட்ரன்ஸில் இருக்குதுங்க. வெளியே ஒரு என்ட்ரன்ஸில் இருக்குது. கொலுசு ஒன்று மிஸ் ஆகிருக்குது, அது எங்கிட்ட தான் இருக்குது. யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இருக்குதுங்க கொலுசு, வந்து வாங்கிக்கிங்க. கொலுசு யாரதோ ஒத்த கொலுசு ஒன்று மிஸ் ஆயிருக்குது கீழே. ஒத்த கொலுசு ஒன்று மிஸ் ஆயிருக்குது.
யாருன்னு வந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து வாங்கிக்கிங்க.
ஆ, எந்த இடத்துல இருக்கிறீங்க?
கொங்கல் நகரத்தை சேர்ந்த நிவேதா ஸ்ரீ பஞ்சம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்களது மகள் சியாமலா இங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிருக்காங்க.
கல்
எங்கம்மா போவீங்க?
கல் கல்லு மேலையா? எந்த இடத்துக்குன்னு போனோம்? ஆமாம்,
நல்லிக்கவுண்டன்பாளையம் லாவண்யா ஜி லாவண்யா, உங்களோட பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சு.
தெரியுதா? தெரியுதான்னு
நாங்க இங்க எடுத்து வச்சிருக்கோம். அதுல PAN card, A T M card, Aadhaar card எல்லாம் இருக்கு.
போற முடிஞ்ச பிறகு போற
வந்து வாங்கிக்கோங்க.
இல்லை, முடிஞ்ச பிறகு போற. இப்போ போகிறீங்களா? இன்னும் நேரம் முடிஞ்ச பிறகு போகிறீங்களா? ஆ சரி, அப்போ இறங்கி முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறியா? ஆ சரி, ஓகே.
ஜி லாவண்யா எங்க இருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்களுடைய பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சுமா, வந்து வாங்கிட்டு போங்க. எல்லாமே ஒரிஜினலா இருக்குது. PAN card, Aadhaar card, A T M card எல்லாமே ஒரிஜினல். வந்து வாங்கிட்டு போங்க.
ஆ எப்படிங்க? ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா, கிளம்புற இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ஏற்றிடலானுங்க. கரெக்டாக பதினோரு மணிக்கு கிளம்பிடுறேன். வந்துடுறேண்ணா. ஆ ஆ சரி, வேண்டாம் விடுங்க, நான் பேசிக்கிறேன். இன்னும் ஒன் ஹவர் இல்லை இல்லை இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருங்க. நீங்கள் வந்துடுறேன். நான் வந்துடுறேன். அண்ணா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க, எடிட் ரெடி பண்ணி வச்சிருங்க லாஸ்ட்டில். நான் வந்துடுறேங்க. பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் நான் நேராக வந்து பார்த்துறேன். கனெக்ட் பண்ணி செட் பண்ணிட்டு ஒரே அழுத்து ஓடிடுறேன் நான். ஆ இது கேமரா எவ்வளோ நேரம் தாங்குங்க பேட்ரி உங்களுது? உங்கள் கேமரா அவ்வளோதான் தாங்குமா? சரி, நான் என் கேமரா எடுத்துக்கிறேன். என்னன்னா இப்போ எந்தில் என்னன்னா நான் எஸ்டி அதுக்கு வராது கம்ப்ளைண்ட்டு. சரிங்கண்ணா சரிங்க.
Hello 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 hello. கொங்கநகரத்தைச் சேர்ந்த நிவேதாஸ்ரீ பஞ்சம்மாள் எங்கிருந்தாலும் உடனடியாக மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். உங்களது மகள் சுவாமலா ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காங்க, குழந்தை வேற வச்சிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அண்ணா நான் சைட்லண்ணா, நான் லைவ் போகுதுண்ணா சைட். பதினோரு மணிக்கு பேக் பண்ணி ம் ம். அங்கே மதியானம் லைவ் அது. ஆமாம் சரி.
ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான்
ஆ ஆமாம், மேட்ச் லைவ்.
ஏங்க லாவண்யா, உங்க பரிசு வந்து மிஸ் ஆயிருக்குது. எல்லா உறுப்பினருமே வந்து நீங்க.
லாவண்யா, அப்பா பேரு ஆறுமுகம், திப்பம்பட்டிங்க. உங்க பர்ஸ் வந்து இங்க இருக்குது, வந்து வாங்கிக்கிங்க. யாரும் அட்ரஸ் இல்லை.
ஆ ஆ ஆ சரி,
லாவண்யா கணேசன்,
சரியா இருக்கு. ஒன் ஹவருக்கு அடிச்சுக்கலாம்.
மதுரை வீரன் காலனி, திப்பம்பட்டி.
ஆ
உங்க பர்ஸ் வந்து இங்க மிஸ் ஆயிருக்குங்க.
என்னது
உங்க பர்ஸ் இங்க மிஸ் ஆயிருக்குது, எங்ககிட்ட இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.
போட்டு வரைக்கும் லூப் போட்டு.
எல்லா ஒரிஜினலும் இங்கதான் இருக்குதுங்க.
ஆ ஓகே, இதை கட் பண்ணி விடுங்க, அப்படியே ஓகே.
லாவண்யா கணேசன், மதுரை வீரன் கோஷ்டி, திப்பம்பட்டி. உங்க பர்ஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க, எங்கிட்ட இருக்கிறது வந்து வாங்கிக்கோங்க.
யாராவது கொலுசு மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்க, இங்க ஒரு கொலுசு வந்து ஒரே ஒரு கொலுசு மட்டும் இருக்கு. அப்படி மிஸ் ஆயிருந்ததுன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் கேட்டு கிட்ட வாங்க. கொலுசு அப்படி மிஸ் ஆயிருந்ததுன்னா என்ட்ரன்ஸ் கேட்டு கிட்ட வாங்க, வந்து வாங்கிக்கலாம்.
லாவண்யா கணேசன், உங்க அதாவது உங்க ஊர் வந்து திப்பம்பட்டி, உங்க பர்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்குது. இங்க முன்னாடி என்ட்ரன்ஸ் கேட்டு கிட்ட வந்தீங்கன்னா உங்க பர்ஸை வாங்கிக்கலாம். உங்களோட எல்லா ஒரிஜினலுமே அதுல தான் இருக்கு.
ரெட்மி மொபைல் ஒன்று தொலைஞ்சு போச்சு. யாராவது கண்டெடுத்தீங்கன்னா தயவு செய்து கொண்டு வந்து கொடுங்க. ரெட்மி மொபைல் ஒன்று தொலைஞ்சிருச்சு. யாராவது கண்டெடுத்தீங்கன்னா கொண்டு வந்து மைசெட் இருக்கிற பக்கம் கொடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். பிரீத்தி ப்ரொமோட்டர்ஸின் புதிய படைப்பு நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட் சரவணம்பட்டியில் நாற்பது மற்றும் அறுபது அடிகளில் தார் ரோடு வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடுகள், தார் ரோட், ஸ்ட்ரீட் லைட், டிரைனேஜ் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடுகள். அழகிய டூ பிஹெச்கே முப்பத்தி நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில், ஐம்பது லட்சத்தில் அழகிய த்ரீ பிஹெச்கே, எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு சதவீதம் வரை வங்கி கடன் வசதி. ஸ்கூல், காலேஜஸ், ஐடி கம்பெனின்னு சொல்லிட்டு ஃபுல்லா டெவலப் ஆன ஏரியா தான் நம்ம சரவணம்பட்டி. For more details please contact double nine five two five one two three two five.
மாசி மாத முகூர்த்த பட்டெடுக்க ஐநூறுக்கு மேல் சொந்த தறி கொண்ட எஸ்பிபி சில்க்ஸில் நான் ஸ்டாப் ஆஃபராக ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஷாப்பிங் செய்து பரிசுகளை அள்ளுங்க.
அழகாய் அழகாய் வந்தாய், கனவாய் ஒளியாய் கலந்தாய். S P B Silks, S P B Silks, என் நெஞ்சிலே S P B Silks, S P B Silks, S P B Silks, என்றென்றுமே எஸ்பிபி சில்க்ஸ். பூவும் புது பனியும் சேர்ந்துனை அழகென்று சொல்லுமே, பொன்னும் சிறுமணியும் சேர்ந்துனை அழகென்று பாடுமே. S P B Silks, S P B Silks, என் நெஞ்சிலே எஸ்பிபி சில்க்ஸ்.
மாசி மாத முகூர்த்த பட்டெடுக்க ஐநூறுக்கு மேல் சொந்த தறி கொண்ட எஸ்பிபி சில்க்ஸில் நான் ஸ்டாப் ஆஃபராக ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஷாப்பிங் செய்து பரிசுகளை அள்ளுங்க.
எஸ்பிபி சில்க்ஸ், ஒப்பணக்கார வீதி, Kovai மற்றும் ஈரோடு ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும்.
நான் எது வாங்கினாலும் முதல்ல அம்மா கூட தான் ஷேர் பண்ணுவேன். உடனே கேள்வி வரும், இப்போ உனக்கு இது தேவையா, எதுக்கு இதெல்லாம்னு. ஆனா நான் ஒரு சின்ன நகை வாங்கினா மட்டும் அம்மா ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்பவும் ஒரு கேள்வி வரும், ஜோஸ் ஆலுக்காஸ் தானே? அம்மா கேட்கறதும் நியாயந்தாங்க. ஜோஸ் ஆலுக்காஸ் தங்கம், மனமகிழ்ச்சி இன்றும் என்றும்.
சிவசக்தி மறுவாழ்வு மையம் India விலேயே மிகப்பெரிய மறுவாழ்வு மையம். உள்நோயாளிகள் பிரிவு, கெய்ட் ஸ்கூல் வசதி, இயற்கையான சூழலில் ஆரோக்கியமான காற்றோட்ட வசதியுடன் கூடிய தங்கும் அறைகள். பக்கவாதம், முடக்குவாதம், நடக்க இயலாமை போன்ற நோயாளிகள் மீண்டும் வாழ்வை தொடர அதிநவீன பிசியோதெரபி சிகிச்சைகள், தேர்ந்த மருத்துவர் குழு மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர செவிலியர் சேவைகள். தொடர்புக்கு nine eight four two seven nine one nine eight six and nine eight four two seven double eight double seven three. Bhavani, Erode மாவட்டம். வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
எல்லாருக்கும் வணக்கம். பிரீத்தி ப்ரமோட்டர்ஸின் புதிய படைப்பு நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட் சரவணம்பட்டியில் நாற்பது மற்றும் அறுபது அடிகளில் தார் ரோடு வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடுகள், தார் ரோட், ஸ்ட்ரீட் லைட், டிரைனேஜ் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடுகள். அழகிய டூ பிஹெச்கே முப்பத்தி நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில், ஐம்பது லட்சத்தில் அழகிய த்ரீ பிஹெச்கே, எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு சதவீதம் வரை வங்கி கடன் வசதி. ஸ்கூல், காலேஜஸ், ஐடி கம்பெனின்னு சொல்லிட்டு ஃபுல்லா டெவலப் ஆன ஏரியா தான் நம்ம சரவணம்பட்டி. For more details please contact double nine five two five one two three two five.
இந்த பெட்டிக்குள் இருப்பது பொருட்கள் மட்டுமல்ல, அன்புக்குரியவர்களுடன் இணைந்திருக்க வேண்டும் என்ற ஆசை. இந்த பெட்டிக்குள் இருப்பது மகளோட எதிர்காலத்தின் விமானம். இந்த பெட்டிக்குள் இருக்கு உங்க புதிய ஆரம்பம்.